அண்ட் அனைவருக்கும், இங்கே வந்திருக்க ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மதிய வணக்கம். ஆஹ் மதிய நேரத்தில் ப்ரெஸ் மீட்டுக்கு கால் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்லாருக்குமே சாப்பாடு டைம், அது பிறகு ஒரு டிஸ்டர்பான டைமில். பட் ஸ்டில் எல்லா ஊடக நண்பர்களும் இங்கே வந்திருக்கீங்க. உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஆஹ் வல்லவன் வகுத்ததடா, நாங்கள் வந்து நிறைய சிறு பட்ஜெட் படங்களை நம்மளால் முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ஒரு டூ த்ரீ இயர்ஸாக என்னால் முடிஞ்ச பல சப்போர்ட்களை பண்ணிட்டு இருக்கேன். அதில் முக்கியமாக என்னென்னா டிஜிட்டலில் படங்களை கொண்டு போகணும். ஏன்னா இன்றைக்கி வந்து அமேசான் பிரைம், ஆஹா அப்படின்னு பல நிறுவனங்கள் வந்து சிறு பட்ஜெட் படங்களை நல்லா இருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணி அவங்கள ரெவன்யூ ஷேர் இல்லைன்னா ஹைப்ரிட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு எம்ஜி மினிமம் கேரண்டி அமௌண்ட் கொடுத்துட்டு அது பிறகு வந்து ரெவன்யூ ஷேர்ன்ற மாதிரிலாம் நிறைய திட்டங்கள் மூலமாக சிறு பட்ஜெட் படங்களை சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு டீம் இருந்தால் தான் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி நான் ஆரம்பித்தேன். அதுலேருந்து நிறைய பார்த்தீங்கன்னா இறுதி பக்கம், கயமே கடக்க எல்லாமே சிறு சிறு பட்ஜெட் படங்கள், எறும்பு அப்படின்ற படம் மிக பிரமாதமாக பண்ணுச்சு ஓடிடியில் ரிலீஸ் பண்ணி. அது பிறகு இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அமேசான் பிரைம் போனீங்கன்னா மூணு படம் டாப்பில் இருக்கும். அது எல்லாமே நாங்கள் ரிலீஸ் பண்ண படம். மறக்குமா நெஞ்சம், மதிமாறன், எனக்கு எண்டே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அந்த மாதிரி ஒரு பத்து படங்கள் என்னால் வந்து சிறு பட்ஜெட் படங்களை கொண்டு போயிட்டு டிஜிட்டலில் ரிலீஸ் பண்ண முடிஞ்சது. அப்போ நான் வந்து நிறைய பேர் சொல்லிட்டே இருந்தேன், எனக்கு ஏதாவது நல்ல படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் பார்த்துட்டே இருக்கேன், டெய்லி ஒரு படம் பார்ப்பேன், எனக்கு வந்துட்டே இருக்கு. எனக்கு விவியோ லிங்க் அனுப்புவாங்க, இல்லைன்னா திரையரங்கில் போட்டு காமிப்பாங்க. நான் எல்லா படங்களையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படம் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஓரளவு தகுதின்னா அந்த படங்களை சப்போர்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அதாவது மிக பிரமாதமாக தான் எல்லா படமும் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஓரளவு தகுதியான படம் ஓடிடிலையாவது அந்த படம் பார்க்கக்கூடிய படம் தான். ஒரு ரெண்டு மணி நேரம் ஆடியன்ஸை கட்டி ஈர்த்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு புது அனுபவத்தை கொடுக்கும் அப்படின்னா அந்த படத்தை நான் சப்போர்ட் பண்ண விரும்பி தான் நிறைய படங்களை பார்த்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அவங்களுக்கு பிச் பண்ணிட்டு இருக்கேன் பிளாட்ஃபார்முக்கெல்லாம். அப்படி நான் தேடிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி திடீர்னு எனக்கு கேபிள் சங்கர் சொன்னார், சார் ஒரு நொடின்னு ஒரு படம் நான் பார்த்தேன் சார், ரொம்ப சூப்பராக இருக்கு, நம்ம பார்க்கலாமா அப்படின்னாரு. நான் சொன்னேன், படம் பார்க்க தான் உட்காந்துருக்கேன், நான் வந்து எனக்கு லட்டு சாப்பிட்ற மாதிரி படம் பார்க்கறது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம். அப்பார்ட் ஃப்ரம் என்னுடைய வேலைகள்லாம் நிறைய இருக்கும். ஸ்டுடியோ கிரீனில் பெரிய பெரிய பட்ஜெட் படங்கள்லாம் வெளியாக போகுது, அதனுடைய ப்ரொமோஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணணும், ரிலீஸ்க்கு ஒர்க் பண்ணணும். அதெல்லாம் மீறி எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து திரைப்படங்கள் பார்க்குறது. நான் வந்து அடுத்த பிறவி நின்றா ஊடக நண்பராக தான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், ஊடகத்தில் தான் இருக்கணும், டெய்லி மூணு படம் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் உங்களை மாதிரி. அந்த வாய்ப்பு கிடைச்சது அது ரொம்ப சந்தோஷப்படுவேன், உண்மையிலே சொல்கிறேன். ஏன்னா எனக்கு படம் பார்க்குறது ரொம்ப பிடிக்கும், அந்த படங்களை பற்றி எழுதுறதும் படங்களை சப்போர்ட் பண்ணுறதும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படி நான் நிறைய டைம் ப்ரொடியூசர்கிட்ட சொல்லுவேன், யோ ப்ரெஷோவில் வந்துட்டுமா நான் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன்னு. சார் கோச்சிப்பாங்க சார் மீடியாலாம், நீங்கள் வந்து உட்காந்துருந்தீங்கன்னா அப்படின்வாங்க. எனக்கு அவ்வளோ ஆர்வம் எனக்கு படம் பார்க்கணுன்னா. ஸோ அதனால் டெய்லி சரி ஓகே, இப்போ விமியோ லிங்க் வந்த பிறகு அந்த பிரச்சனை இல்லை, ப்ரெஷ் ஷோவில் இல்லைனாலும் உடனே ப்ரொடியூசர் சொல்வார், சார் வியூ எப்படி காமிச்சார், நீங்கள் அதை நீங்களும் பார்த்துருங்க, கோச்சிக்காதீங்கன்னு. ஸோ அப்படி நான் டெய்லி படங்கள் பார்த்துட்டு வரும்போது சில படங்கள் நம்ம வந்து இதை நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு வரும். அப்போதான் ஒரு நொடின்ற படத்தை வந்து கேபிள் சங்கர் சொல்லி இன்னைக்கு அந்த படம் ஏப்ரல் மாதம் வெளியாக போகுது. ரொம்ப ஒரு உண்மையிலேயே ஒரு சிறப்பான படமாக இருக்கும், நீங்கள் பார்த்து ஆச்சரியப்பட போறீங்க. அடுத்ததான் நாங்கள் நிறைய படம் பார்த்துட்டே இருந்தோம். அவர் பார்ப்பாரு, சொல்லுவார், இது மாதிரி சார் அது மாதிரி, ஆனால் ஓகே சார் ஒன்றும் ஒர்க் அவுட்ல ஆகல சார் அப்படின்னு. திடீர்னு ஒரு நாள் கால் பண்ணி சொன்னார், சார் வல்லவன் வகுத்ததடா அப்படின்னு ஒரு படம் பார்த்தேன், ரொம்ப புதுசாக இருந்தது, கான்செப்டே புதுசாக இருந்தது, உங்களுக்கு டைம் இருக்குமா? ஐயோ டைம் எல்லாம் இல்லைப்பா, அனுப்புப்பா, பார்த்துருவோம்ப்பா, இன்னைக்கு ஒரு நாள் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். நானும் என் மனைவி தான் பார்ப்போம். டெய்லி சாப்பாடு முடிச்ச உடனே உட்காந்துருவோம், ஒரு ரெண்டரை மணி நேரம் உட்காந்து அந்த படம் பார்த்துட்டு எங்களுக்குள்ள ஒரு ரிவ்யூ நடக்கும், இது அடுத்த கட்டம் நம்ம சப்போர்ட் பண்ணலாமா இல்லையா அப்படின்னு. எனக்கு என்னோட மனைவின்றதோட என்னோட பார்ட்னர் அவங்க அவங்க சொல்லுவாங்க, இல்லை இல்லை இந்த படத்தை சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ அவங்க படம் பார்த்து நானும் ரெண்டு பேரும் பார்த்த உடனே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. காரணம் என்னன்னா, ஒரு இண்டிபெண்ட் படம், விநாயக் துரை அப்படின்ற பேர், அவர் பேர் கார்த்திக், ஆனால் விநாயக் துரைன்னு இந்த படத்துக்காக டைட்டில் அப்படி வச்சிருக்காரு. கார்த்திக்னுடைய அந்த முயற்சி ரொம்ப அருமையாக இருந்தது. ஒரு புதுமையான கான்செப்ட், இண்டிபெண்ட் படம்னா ரொம்ப லோ பட்ஜெட் அப்படின்னு எடுக்காம அது அழகாக குவாலிட்டியான படமாகவும் எல்லாமே மியூசிக்லேருந்து சினிமாட்டோகிராஃபிலேருந்து எடிட்டிங்லேருந்து பெர்ஃபார்மன்ஸ்லேருந்து எல்லாமே நல்ல நடிகர்கள். அதுவும் பர்டிகுலராக ராஜேஷ், உங்கள் நடிப்பு ரொம்ப பிரமாதம். ஒரு ட்ரெயினர் அப்படின்றது எனக்கு தெரியுது, ராஜேஷ் பிரமாதமாக கலக்கியிருப்பார். அவருக்கு ஒரு ஹைனானுடைய வாய்ஸை போட்டு போட்டு அவர் சிரிக்கும் போதே நான் ஃபர்ஸ்ட் புரியவே இல்லை, எதுக்கு இப்படி அப்படின்னு சொல்றாருன்னு. அப்புறம் கேட்டால் சொல்றாரு, ஹைனானுடைய வாய்ஸை வந்து ஆட் பண்ணி அவருடைய சிரிப்பு வந்து அந்த ஹைனா குவாலிட்டி, அந்த ஹைனான்ற அனிமலுடைய ஸ்பெஷல் குவாலிட்டியோட தான் இவர் இருக்காரு, அந்த குணங்க குணாதிசயங்களை சேர்ந்த ஒரு மனிதர் தான் இவர் அப்படின்ற மாதிரி அதுக்கான கேரக்டர் நான் எடுத்தோடனே கேட்டேன், எதுக்கு அந்த சிரிப்பு அப்படின்னு டைரக்டர் கேட்டேன். அதுக்கு ஒரு எக்ஸ்பிளேஷன் கொடுத்தாரு. ஸோ அந்த மாதிரி பல விஷயங்கள், அதுவும் ஒரு ஒரு சாப்டராக வரும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா, ஒரு இளைஞருக்கு ஒரு இள ஒரு பெரிய வயசு இல்லை, முப்பது வயசுக்குள்ளே இவ்வளோ உலக அனுபவம் இருக்குமா, இவ்வளோ உலக தத்துவங்களை சொல்ல முடியுமா? ஒரு ஒரு சாப்டர் பார்த்தீங்கன்னா அதில் இப்போ ஒரு சாப்டர் பார்த்தீங்க, எது எடுக்கப்பட்டது இங்கே தான் எடுக்கப்பட்டது அப்படின்னு பகவத்கீதையில் வர மாதிரி ஒவ்வொரு சாப்டருமே ஒரு அருமையான ஒரு லைனோட தான் ஆரம்பிக்கும். அந்த சாப்டர் லைனே வந்து புதுமையாக இருக்கும். நம்ம ஏற்கனவே பல ஃபிலாசபிக்கலாக கேள்விப்பட்ட விஷயங்களை ஒரு ஒரு சாப்டர்லையும் கொண்டு வந்து எல்லாரையுமே பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பிரமாதமாக கொண்டு வந்து சிறப்பாக ஒரு படம் பண்ணியிருக்காரு கார்த்திக் என்கிற விநாயக் துரை. அவர் அப்பாவை ஏமாற்றி பண்ணாரு அப்படின்னு எனக்கு சொன்னார் என்கிட்ட. நான் சொன்னேன், அப்பாவை ஏமாற்றி அப்பாவை கன்வின்ஸ் பண்ணி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, நம்மலாம் பார்த்துருக்கோம். கார்த்திக் நரேனுடைய துருவங்கள் பதினாறு படமும் அவங்க அப்பா ப்ரொடியூஸ் பண்ணி தான் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. கடைசியில் யாருமே வாய்ப்பு கொடுக்கலன்னு போது கார்த்திக் நரேன் என்கிட்ட வந்து அப்போ சொல்லியிருந்தார். எங்கள் அப்பா சொன்னார், எவ்வளோ பட்ஜெட் ஆகும் சொல்லி ஒரு ரெண்டு மூணு கோடியில் எடுத்துடலாம்ப்பா சொன்னப்போ அவங்க அப்பா சொன்னார், சரி நம்மளே எடுத்துடலாம், உன்னை யாரும் நம்பல, சின்ன பையன் சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா நம்பி எடுத்த படம் தான் கார்த்திக் நரேன் என்ற ஒரு இயக்குனர் உருவாகிறதுக்கே காரணமாக இருந்தது.
இன்னைக்கு வரையும் நம்ம வந்து துருவங்கள் பதினாறு one of the finest thriller அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி ஒரு சிறப்பான படமாக தான் இவரும் என்ன ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ், அப்பாவை கன்வின்ஸ் பண்ணாமல் ஏமாற்றி பண்ணியிருக்காரு, அவ்வளோதான் தவிர அப்பாவுடைய பிளெஸ்ஸிங்கோட தான் இந்த படத்தை நீங்கள் எடுத்திருக்கீங்க விநாயக். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றி படமாக இந்த படம் அமையும், பேசப்படும், முக்கியமான படமாக கண்டிப்பாக பேசப்படும். அதுக்கான எல்லா தகுதியும் இந்த படத்தில் இருக்குது. உங்களுக்கு இந்த வெற்றி வரணும். இந்த படத்தில் நடித்த எல்லாருமே ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்க. எனக்கு தமிழ் பேசி அருமையாக நடிச்சிருக்க இந்த சுவாதிக்கு வாழ்த்துக்கள். இந்த மாதிரி நம்ம தமிழ் சினிமாவில் நடிக்கிற நடிகர்கள் வந்து தமிழில் பேச மாட்டேன்றாங்கன்னு சொல்லும்போது தமிழ் நல்லா பேசக்கூடிய நடிகைகளுக்கு நிறைய வாய்ப்புகள் வரணும். ரொம்ப சிறப்பான எமோஷ்னலான ஒரு நடிப்பு இந்த படத்தில் நீங்கள் பார்க்கலாம். அவங்களோட நடிப்பு அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே மாதிரி ஜோதி சாரனுடைய நடிப்பு ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப எமோஷ்னலான ஒரு நடிப்பு கொடுத்துருப்பாரு. இப்படி எல்லாருமே இந்த படத்தில் பணியாற்ற எல்லாருமே ரொம்ப சிறப்பாக அவங்களுடைய பணியை பண்ணியிருக்காங்க. நான் அந்த படத்தை பார்த்தோன்னே சொன்னேன், என்ன ரிலீஸ் டேட் போட்டியா, என்னப்பா பண்ணுற அப்படின்னு. அஞ்சாம் தேதி ரிலீஸ் அப்படின்னு நான் பார்க்கும்போதே ஆல்மோஸ்ட் ஒரு வாரம் முன்னாடி தான் பார்த்தேன். அஞ்சாம் தேதி நான் சொன்னேன், ஊடகத்துக்கு தெரியப்படுத்தவே இல்லை இந்த படம் வருதுன்னு. நம்ம ஊடகங்களுக்கு கொஞ்சமாவது சொல்லணும்ப்பா, அப்பதான் நண்பர்கள் கொஞ்சம் படத்தை பற்றி எழுதுவாங்க. ஒரு Press Meet வைங்க, நான் வரேன். என்னோட நண்பர் C.V. குமார் கண்டிப்பாக வருவார். ஏன்னா இந்த மாதிரி இண்டிபெண்ட் படங்களால தான் அவர் இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான தயாரிப்பாளர் தமிழ் சினிமாவில் இருக்காரு. அவரும் நான் கூப்பிட்டு வரேன். நம்மளாம் இருந்து நம்ம வந்து படத்தை சப்போர்ட் பண்ணுவோம். நீ வந்து கண்டிப்பாக Press Meet பண்ணுங்க. இதை வந்து ஒரு காஸ்ட்டை பார்க்காதீங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பாருங்க. ஏன்னா ஊடகங்களுக்கு ஒரு படம் வர்றது ரிலீஸ்க்கு முன்னாடி தெரியணும். நீங்கள் ரிலீஸ்க்கு அப்புறம் தெரிஞ்சு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அதுக்குள்ளே அவருடைய ஃபேட்டே டிசைட் ஆகிடும் அப்படின்னு சொன்ன பிறகு விநாயக் சொன்னார், கண்டிப்பாக பண்ணிடலாம் சார் அப்படின்னாரு.
இந்த படம் அந்த எயிட் மினிட்ஸ் க கட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த vallavanvaguthadhada அப்படின்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி இண்டிபெண்டன்ட் ஃபிலிம்ஸு, அந்த இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் மேக்கிங், இந்த மாதிரி பண்ணுறவங்க, இந்த மாதிரி பண்ணுற படப்பிடிப்புகள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த மாதிரி இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் பண்ணி ரொம்ப பெரிய ஆட்களாக இருக்காங்க. இப்போ கிறிஸ்டோபர் நோலனாக இருக்கட்டும், ஸ்பீல்பர்க்காக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு சின்ன இண்டிபெண்டன்ட் படத்தில் தான் அவங்க வந்து they started their life. But ஆனால் அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அதை வந்து ப்ரெசன்டேஷன் அதில் ஒரு ஒரு விஷயம் இருக்குது. அதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறோம், அது மாதிரி என்ன நம்ம நம்ம பத்து ரூபாய்க்கு பண்ணுறோமா, நூறுரூவாய்க்கு பண்ணுறோமா, ஆயிரம் ரூபாய்க்கு பண்ணுறோமா இல்லை, பட் அது எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி அதை பண்ணிடணும். இந்த டீம் அதை பண்ணியிருக்காங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அந்த அந்த எயிட் மினிட்ஸ் கட்டு வந்து ரொம்ப நல்லா நல்லா இருந்துச்சு. வல்லவன் ஒருத்தரோட நல்ல டைட்டில் ஆக்சுவலி. டைரக்டர் சொன்னார், அவங்க அப்பாவை ஏமாற்றி இது பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னார். அப்பா வந்து தனஞ்செயன் சாரை பார்த்துட்டு இவரையும் ஏமாற்றிட்டியா அப்படின்னு கேட்டார் அப்படின்னாரு. கண்டிப்பாக தனஞ்செயன் சார் ஏமாந்துருக்க மாட்டார் இந்த படத்தில். It will be a very very fruitful business for him actually. ஏன்னா ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த படம், இந்த படத்தில் சம்மந்தப்பட்ட இயக்குனர், மியூசிக் தயாரிப்பாளர், and editor, music director and cameraman எல்லாருக்கும், நடிகர்கள் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக வந்து உங்கள் வாழ்க்கை வளமாக இறைவனை வேண்டுகிறேன். அனைவருக்கும் நன்றி. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.